பெண்கள் யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் தேக வாசமாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணலாம்? அப்படிப்பட்ட பெண்கள் யோகமான பெண்களாகவும் இருக்கணும். நிறைய பேருக்கு யோகம் இல்லை. யோகமாகவும் இருக்கணும், அதிர்ஷ்டமாகவும் இருக்கணும், வாசமாகவும் இருக்கணும். அதாவது நம்மக்கிட்ட தரித்திரம் இல்லாமல் பார்த்துக்கும். கூந்தலில் மட்டும் வாசம் இருந்தால் தரித்திரம் வராது. இந்த வா அந்த மாதிரி பண்ணி நீங்கள் பண்ணால் இன்னும் நல்ல பவர். தேகம் த தரித்திரம் இருக்காது, தேக தோஷம் இருக்காது, தேகம் வாசமாக இருக்கும், கூந்தல் வாசமாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அழகு, அதிர்ஷ்டம், தேக வாசம். தேக வாசம் ரொம்ப ரொம்ப அவசியம் பெண்களுக்கு. ஏன்னா கடவுள். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் தேக வாசமாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணலாம்? ஏன்னா இது பெண்களுக்கான வீடியோ. நான் நிறைய வீடியோக்களில் சொல்லுவேன், கடவுள் நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு விஷயம் யாருன்னா கடவுள் தான். அந்த கடவுளுக்கும் ஈடானவர்கள் யாரும் இல்லை. கடவுளுக்கு ஈடு யாரும் இல்லை. ஆனால் கடவுளுக்கும் ஈடானவர்கள் பெண்கள்னு சொல்கிறது உண்டு. நான் நிறைய இடங்கள்ல அதை பதிவு பண்ணுவேன். ஏன்னா கடவுளுக்கு சமமானவர்கள் பெண்கள் தான். ஏன் கடவுளையும் தாண்டினவர்களோடு சொல்லலாம். அப்படிப்பட்ட பெண்கள் யோகமான பெண்களாகவும் இருக்கணும். நிறைய பேருக்கு யோகம் இல்லை. யோகமாகவும் இருக்கணும், அதிர்ஷ்டமாகவும் இருக்கணும், வாசமாகவும் இருக்கணும். அதாவது பெண்களுடைய தேகத்திலிருந்து வாசம் கமிழணும், அதாவது வாசம் வரணும்னு சொல்லுவாங்க இந்த பழைய காலத்து பாடல்களில். அப்போது பொதுவாகவே ஒரு விஷயம், நம்ம திருவிளையாடல் படத்தில் கூட பெண்களுக்கு இயற்கையிலே கூந்தலில் மனம் உள்ளதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடக்கும். ரொம்ப பெரிய விவாதமாக இருக்கும். அது ஒரு பேசப்படுற ஒரு விஷயம் அந்த படம். அந்த மாதிரி பெண்களுக்கு கூந்தல் வந்து மனம் இருக்கணும். இயற்கையில் இருக்காது, அது வேறு விஷயம். செயற்கையில் அந்த கூந்தலுக்கு மனம் சேர்க்கணும், அதாவது வாசனையை சேர்க்கணும். அது எப்படின்னா தரித்திரத்தெல்லாம் ஒழிச்சிடும். நம்மக்கிட்ட தரித்திரம் இல்லாமல் பார்த்துக்கும். கூந்தலில் மட்டும் வாசம் இருந்தால் தரித்திரம் வராது. இந்த வாசம் இயற்கையெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம செயற்கையில் தான் அந்த வாசத்தை உருவாக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இப்போ பூக்கள், இப்போவும் பூக்கள் வைக்கிறாங்க, ஆனால் இப்போ நிறைய வைக்கிறது இல்லை. கல்யாணம் ஆனவங்க ஒரு ஃபங்க்ஷன்னாக வச்சுக்குவாங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் அதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. அது வச்சா நாட்டுப்புறம், அப்படியே தான் நாட்டுப்புற பொண்ணு அப்படின்லாம் கூட சொல்லிடுவாங்கன்றதுனால கல்யாணம் ஆன பெண்களும் ஃபேன்சியாக இருக்கணுங்கிறதுனால பூக்கள் தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபங்க்ஷனுக்குள்ளே தான் வச்சுக்கிறாங்க. பத்து பேர் வருவாங்க இல்லையா, கேட்பாங்க அப்படின்னு. நான் யாரையும் குறை சொல்லலை. பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எது அப்படின்னா நம்ம இந்தியாவில் பூ வச்சுக்கிறது. ஏன் அப்படின்னா இந்த பூக்களை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். பூக்கள் இறைவனுக்காக படைக்கப்பட்டது, கடவுளுக்கு தான் பூ படைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் கடவுளுக்கு இணையாக இருக்கிற பெண்களுக்கு அதை கொடுத்தாங்க, நீங்களும் வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்போ எவ்வளோ உயர்ந்த ஒரு விஷயம் பெண்களுடைய அமைப்பு. அப்போ ஏன் அந்த பூவை தவிர்க்கணும்? அதனால் பூ வச்சிங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போது அந்த நம்மளுடைய தேகமும் கூந்தலும் முடியும். ஏன்னா அந்த கூந்தலை பற்றி நான் நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். கூந்தல் வளர்கிறதுக்கான மந்திரங்கள்லாம் கூட கொடுத்துருக்கேன். கூந்தல்லையே ரொம்ப விசேஷமானது யாருன்னா இந்திராணி கூந்தல். இந்திராணி இருக்காங்க இல்லையா, இந்திரனுடைய மனைவி, அவங்க கூந்தல் தான் ரொம்ப நீளமான கூந்தல் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படிப்பட்ட அது அந்த மாதிரி நீளமாக இருக்கணும்னா என்ன மந்திரங்கள் சொல்லணுன்றதெல்லாம் கூட நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம். திரும்பியும் சீக்கிரத்தில் இன்னொரு பதிவு போடுறேன். வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் திரும்பியும் புதுசாக பதிவு போடுறேன். ஏன்னா பெண்களுடைய அழகு அதிகமாக எதில் இருக்குது அப்படின்னா கூந்தலில் தான். அவங்களுடைய முடி தான் நிறைய அழகை தரக்கூடியது. அப்புறம் அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குன்னாலும் அந்த முடி கூந்தல் அழகுங்கிறதே ஒரு தனி தான் என்றைக்குமே, அதில் மாற்றமே இல்லை. இன்றைக்கும் அந்த இடுப்புக்கு கீழே யாராவது முடி பின்னின்னு போனால் ஒரு பொண்ணு போச்சு அப்படின்னா பத்து பொம்பளைங்க பார்ப்பாங்க, எவ்வளோ பெரிய முடி பாரேன். இவங்களுக்கும் வரும். இவங்க வளர விட்றதே இல்லை, அதை கவனிக்கிறதும் இல்லை, வளர விட்றதும் இல்லை, வந்தாலும் கட் பண்ணிடுறது. அதுவும் குறிப்பாக ஸ்டைலுக்காக கட் பண்ணுறது ஒன்று, மொ முனையில் வெடிக்குதுன்னு சொல்லி கட் பண்ணுறது ஒன்று, ரெண்டாவது கட் பண்ணால் நிறைய வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அமாவாசை அன்னைக்கு கட் பண்ணுறதும் உண்டு. நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்குறேன், அமாவாசை அன்று முடி கட் பண்ணக்கூடாது, வெட்டக்கூடாது, வளரணும் அப்படின்னா என்னைக்குன்றதை நான் வீடியோ பண்ணியிருக்கேன். திரும்பியும் வேணும்னாலும் சொல்லுங்கள், பண்ணிடுவோம். இப்போது இந்த முடி அழகு, கூந்தல் அழகு, கூந்தல் யோகம், கூந்தல் அழகு அப்படின்னு சொல்கிறது வரலாறுகளில் இந்த முடியை வச்சு நிறைய பேசுகிறாங்க. முடியை விரித்து கண்ணகி வந்து முடியை விரிச்சதாகவும், முடியை விரித்து பஞ்சபாண்டவர்களுடைய மகாபத்னி அந்தம்மாவும் முடியை பிடிச்சி இழுத்ததாகவும் திரௌபதியை நான் சொல்கிறேன். இப்படிலாம் நிறைய கதைகள் இந்த முடியை வச்சுருக்கோம். அதனால் தரித்திரங்கள் எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம். பெண்கள் முடி அழகாக இருக்கணும் அப்படின்னா முடி சுத்தமாக இருக்கணும். நிறைய பெண்களுக்கு பேனு, அப்புறம் வந்து அதை கவனிக்கிறதில்ல, நிறைய ஈறு பேனெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும் எப்போதுமே. அப்போ தான் யோகம் அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
அதை அதை வந்து தலைக்கு மேலே கொண்டை போடக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் தானே இருக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த முனிவர்கள் மாதிரி அந்த கொண்டையை தூக்கி தலைக்கு மேலே வச்சுக்குவாங்க, தரித்திரம். உச்சந்தலைக்கு பின்னாடி தான் கொண்டை போட்டுக்கணும் பெண்கள்லாம். இப்படி நிறைய இருக்குது. நான் வீடியோலாம் பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம். வேணும்னா சொல்லுங்கள், அடுத்தடுத்து திரும்பி போட்டு தரேன். இப்போ நம்ம அதிர்ஷ்டம், யோகம், வாசம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா என்ன பண்ணணும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் குளிக்கும்போது ஜவ்வாது, இந்த நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க, ஜவ்வாதுன்னு கிடைக்கும். நிறைய கடையில் கிடைக்குது, நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஆன்மீக பூஜைக்கெல்லாம் பயன்பாட்டில் வச்சுருக்கிறோன்றதுனால பவுடராக இருக்கும். அதாவது ஜவ்வாது பேஸ்ட்டு வேறு, பவுடர் வேறு. நமக்கு பேஸ்ட் வேண்டாம், பவுடர் தான் வேணும். கொஞ்சம் விலை கூட, ரெண்டு கிராம் வந்து எண்பது ரூபா சம் எவ்வளோ தெரியல, முன்ன பின்ன இருக்கலாம். அதை வாங்கிக்கிங்க. அதுலேயே அஞ்சு கிராம் பாட்டிலும் கிடைக்கும். அது உங்களுக்கு பணம் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை நம்ம பொதுவாக நீங்கள் குளிக்கிற மாதிரி முதல்ல குளிச்சுடுங்க. எப்படி நம்ம சோப்பு கிப்பெல்லாம் போட்டு எப்படி குளிப்போமோ குளித்து முடிச்சுட்டு கொஞ்சம் இந்த ஜவ்வாதை எடுத்து கையில் கொட்டி, நம்ம பாத்ரூம்லேயே இருக்கட்டும், கையில் கொட்டிட்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டு கையில் அப்படியே தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே கை பூரா வந்துடும். அப்புறம் உங்களுக்கு தேவையான இடங்கள்லாம் உடம்புல எல்லா பகுதிகள்லையும் அதை தடவிக்கலாம். தடவிக்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா உடம்பு கொஞ்சம் இப்போ தானே நம்ம தோட்டி இருக்கிறோம், அதாவது குளிச்சுட்டு தலையை தோட்டி இருக்கிறோம், அதனால் உடம்பு பூரா பிடிச்சிக்கும். அது அது வந்து நல்லா கம கமன்னு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு சொட்டு கொஞ்சம் எடுத்து இப்படி தடவி நம்ம கூந்தலில், அதான் முடி தலையில் கூந்தலில் தடவிக்கிங்க. இது வந்து ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமா, முடியெல்லாம் கொட்டிடுமான்னா கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கை பொருள் தான் அது, பயப்பட வேண்டாம். விலை தான் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஆனாலும் நமக்கு அதிர்ஷ்டம், யோகம், வாசம் இருக்கணும்னா அந்த விலையை பற்றி யோசிக்கக்கூடாது. நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரும் அஞ்சு கிராமு. இந்த ஒரு ஐடியா தான், நீங்கள் தான் கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம ஹோல்சேலாக வாங்குறதுனால கரெக்டாக ரேட் தெரியல. இது மாதிரி பண்ணிங்க கூடுதலாக. சரி, இது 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 ஓகே, இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். தினமும் பண்ணலாம், இல்லைன்னா மூணு நாள் பண்ணுங்கள். இது அப்படியே அந்த வாசனை மறுநாள் வரைக்கும் இருக்கும். மற்றது மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பாடியில் அந்த இது மாதிரி அடிக்கிறோம் இல்லையா, பாடி ஸ்ப்ரே, அப்புறம் துணி மேலே சென்ட்டு, இதெல்லாம் கூட ஒரு மணி நேரம் தான் இருக்கும். மிஞ்சி போனால் ரெண்டு மணி நேரம். இதை நாள் முழுக்க இருக்கும், நல்லா வச்சுக்கலாம். ரெண்டாவது, இதை விட நான் கூடுதலாக என்னால் செய்ய முடியும்னா பன்னீர் என்ன பண்ணுங்கள், குளிக்கிறாம எப்பவும் போல் குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டு கொஞ்சம் பன்னீர் வாங்கி வச்சுங்க. பன்னீர் எசன்ஸும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா பன்னீரும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரோஸ் எசன்ஸும் கிடைக்குது. தண்ணியில் கொஞ்சம் இதை கொஞ்சம் போட்டு கலந்து ஒரு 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 ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் அளவுக்கு, இல்லை சொம்பு அளவுக்கு, இல்லை நம்ம குளிக்கிற மக் அளவுக்கு தண்ணியில் இதை கொஞ்சம் நல்லா கலந்துங்க. கலந்துட்டு நீங்கள் நல்லா குளித்து முடிச்சுட்டு தோட்டக்கூடாது, அதான் டவலில் தோட்டிடத்துக்கு முன்னாடி இதை எடுத்து தலையில் ஊற்றிங்க. தலையில் ஊற்றுனா தலையெல்லாம் பட்டு உடம்பெல்லாம் பட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கையில் சிலிப்பிட்டு தண்ணி ஊற்றாதீங்க. ரெண்டாவது அப்படியே தோட்டிட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். உங்களுக்கு தேவையான அந்த வேலைகளுக்கு போகணுன்னா போகலாம். அதுவும் இது ஒன்று கூடுதலாக செய்யலாம். அதாவது முதல்ல ப்ளைனாக இருக்கும், அப்புறம் அந்த மாதிரி பன்னீர். மூணாவது தரித்திரத்தெல்லாம் எடுக்கும். நான் சொல்கிற மெத்தேடு பழைய மெத்தேடு தான். யாராவது வீட்டில் பெரியவங்க இருந்தால் இது மாதிரி இருக்குதே அப்படின்னு நினைப்பீங்க. என்னென்னா சாதம் வடித்த தண்ணி, நம்ம சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி இப்போ நிறைய வீட்டில் சாதம் வடிக்கிறது இல்லை, எல்லா வீட்லேயும் குக்கர் தான். குக்கரில் தண்ணி வராது, சாதம் வடிக்கிற தண்ணி தான் நமக்கு வேணும். அந்த காலத்துலலாம் வந்து அந்த காலம்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு முப்பது வருஷம் முன்னாடிலாம் அதிகமாக வந்து இப்போ சாதம் வடித்து தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் அப்புறம் தான் அந்த வேலை சீக்கிரமாக இருக்கிற குக்கருக்கு வந்துட்டோம். அந்த சாதம் வடித்த தண்ணி, அந்த சாதம் வடித்த தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் இந்த ஜவ்வாதை போட்டு கலக்கிக்கங்க. கலக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ நம்ம நம்ம பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு கடைசியாக இதை எடுத்து கொஞ்சம் உடம்புலலாம் தடவி, முகத்துலலாம் தடவி, தலைக்கெல்லாம் தடவிக்கலாம். எது? இந்த சாதம் வடித்த தண்ணியில் இந்த ஜவ்வாதை கலந்து தட்டு குளிச்சுக்குங்க. தண்ணி ஊற்றி குளிக்கலாம். அது ஒன்றும் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தெரியும்ல, சாதம் வடித்த தண்ணி அந்த காலத்து இப்போ உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் கேளுங்க, அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது அந்த சாதம் வடித்த தண்ணியில் தான் சீக்காயை போட்டு கலப்பாங்க. கலந்து குளிக்கும்போது சீக்கா வந்து தரித்திர வஸ்து, சீக்கா வந்து தரித்திர வஸ்துல சேரும். ஆனால் இந்த சாதம் வடித்து தண்ணியில் போடும்போது தரித்திரத்துலேருந்து வெளியில் வந்துடும். அது தோஷம் கிடையாது, சீக்கா தோஷம். சாதம் வச்சு தண்ணியில் கலந்து நீங்கள் குளிக்கும்போது என்னென்னா தோஷமாகாது, அது எந்த தோஷத்தையும் தேகத்துக்கு கொடுக்காதுன்னு ஒரு சம்பிரதாயம். அதனால தான் அதே மாதிரி இதில் பண் அதே மாதிரி ஐஸ்வர்யம், சாதம் வடித்த தண்ணி வந்து ரொம்ப ஐஸ்வர்யம். சாதத்துக்கும் மேலான ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ வழக்கத்தில் நம்ம சம்பிரதாயங்களில். அதனால் சாதம் வடிச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்து நெத்தியில் இட்டுக்கிறது, அதாவது கண்ணில் ஊற்றிக்குவாங்க. சாதம் வடித்த தண்ணியை தொட்டு கண்ணில் ஊற்றிக்கிறதெல்லாம் பழக்கங்கள்லாம் அப்போல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சாதம் வடித்த பானையை நிமித்தி அதுக்கு பட்டை போட்டு கும்பிட்டதெல்லாம் உண்டு. இன்றைக்கும் சில குடும்பங்களில் இருக்குது, பார்ப்போம். அந்த மாதிரி பண்ணி நீங்கள் பண்ணால் இன்னும் நல்ல பவர், தேகம் த தரித்திரம் இருக்காது, தேக தோஷம் இருக்காது, தேகம் வாசமாக இருக்கும், கூந்தல் வாசமாக இருக்கும். இது மாதிரி செய்யுங்க. இதுலேயே திரும்பி இன்னும் கொஞ்சம் ஒரு விஷயம் செய்யலாம். இந்த பசும்பால் பசும்பால் கொஞ்சம் வாங்கி அதில் இந்த ஜவ்வாதை கலந்து, ஜவ்வாதை வந்து நல்லா கலந்துங்க. கலந்துக்கிட்டு அதை உடம்புலலாம் தேய்ச்சிக்கலாம். நீங்கள் எப்பவும் போல் குளிக்கிற மாதிரி குளிச்சுக்குங்க. குளிச்சுட்டு நீங்கள் உடம்புல அந்த பாலோடு சேர்த்து தலை, கை, கால் இதெல்லாம் உடம்பெல்லாம் சேர்த்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி குளிச்சிக்கலாம். இப்படி பண்ணாலும் ரொம்ப அதிர்ஷ்டம், ரொம்ப யோகம். தேகம் வாசனையாகவும் இருக்கும், தேகம் வந்து இந்த சொல்லுவாங்க நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும், அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். ரெண்டாவது மனசு நிம்மதியாகவும் இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வாசம் நமக்கு அப்படியே இருக்கும். ரொம்ப அருமையான வாசனம். இதை மாதிரியும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு அழகு, அதிர்ஷ்டம், தேக வாசம். தேக வாசம் ரொம்ப ரொம்ப அவசியம் பெண்களுக்கு. ஏன்னா கடவுளுக்கு மேலானவர்கள்.
இது ஆண்கள் கூட செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்புலாம் ஒன்றும் கிடையாது. பெண்கள் தான் செய்யணுமெல்லாம் கிடையாது, ஆண்களும் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயம் இது. இன்னும் இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஒரு மந்திரம் சொல்லி நம்ம இதை செய்தால் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் இருக்கேன். தேவைன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிக் கொடுங்க, நான் பண்ணித்தரேன். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.